பள்ளி கல்வியை குறிப்பது புத பகவான், உயர்கல்வியை குறிப்பது குரு பகவான். இப்போ இந்த இடத்துல பள்ளி கல்வியை குறிக்கக்கூடிய புத பகவானை வலுப்படுத்தணும்னா குழந்தைகளுக்கு சுக்கிரனை நீச்சப்படுத்தணும். இன்னைக்கு ஒரு IAS ஆயிருக்காங்க, ஒரு டாக்டர் ஆகியிருக்காங்க, ஒரு பேரும் புகழும் அடைந்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய உடம்போ மனதோ சுகத்தை விரும்பாமல் இருந்தால் மட்டும்தான் இந்த புத பகவான் அவர்களுக்கு திளைத்திருக்க முடியும். அப்ப என்னன்னா அந்த சுகம் உடலுக்கு அதிகமாக அதிகமாக அந்த இடத்துல சுக்கிரன் வலுத்து புதன் நீச்சம் அடைவார். அப்போ அந்த குழந்தை என்ன பண்ணும்னா தனக்கு நல்ல ஒரு ஃபோன் காஸ்ட்லியா வேணுன்றதை பார்க்கும், தனக்கு ஒரு கார் காஸ்ட்லியா வேணுன்றதை கேட்கும். பொதுவா நான் எப்போதுமே சொல்லுவேன், படிக்கிற இடத்துல கட்டில் போடக்கூடாதுன்னு சொல்லுவேன், படிக்கிற இடத்துல உணவு உண்ணக்கூடாதுன்னு சொல்லுவேன். இரவு நேரத்தில் அசைவ உணவுகளை அதிகப்படுத்தும் பொழுது அந்த குழந்தைக்கு ஞாபக மறதி கன்ஃபார்ம். உங்க குழந்தை கல்வியில மறதி அதிகமா இருக்குன்னா கீரை உணவுக்கு பின் ஒரு ஆரஞ்சு பழமும் ஒரு வாழைப்பழம் இதை கரெக்டா நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா, இது எப்ப கொடுக்கணும்னா தூங்குறதுக்கு முன்னாடி. இப்ப இதை ஒரு அம்மா கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த குழந்தை கல்வி அறிவுல ஒழுங்குபட்டு இருக்கிறத நம்மளால கண் கூட பார்க்க முடியும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாய நமஹ. வணக்கம்மா.
சார், பொதுவாகவே சொல்வாங்க, ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு சொல்வாங்க சார். யாரை சார் நம்ம சான்றோன் அப்படின்னு சொல்லுவோம்? பணம் படைத்தவன பணக்காரன் அப்படின்னு சொல்லுவோம், நல்ல தைரியம் மிக்கிறவன் அவன் வீரம்பா அப்படின்னு சொல்லுவோம். ஆனா கல்வியில் சிறந்தவனை மட்டுமே சான்றோன் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அந்த கல்வி செல்வமே முதன்மையான ஒரு செல்வம். பணம் எவ்வளவு இருந்தாலும் வீரம் எவ்வளவு இருந்தாலும் அது எல்லாத்தையும் எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த மேனேஜிங் ஸ்கில் அப்படிங்கிறது கல்வியில மட்டும்தான் இருக்கு இல்லைங்களா? படிப்புல நாங்க எல்லாரும் எங்க குழந்தைங்க எல்லாரும் சிறப்பா விளங்கணும் அப்படின்னாக்க அதுக்கு எதெல்லாம் செய்யலாம், எதெல்லாம் செய்யக்கூடாது, இரண்டுமே சொல்லுங்க சார்.
ஓகேம்மா. பொதுவா ஒரு இளமையில் கல் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். பொதுவாக கல்வி, பள்ளி கல்வி, உயர்கல்வி அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிக்கிறோம் இல்லையா? இதில் பள்ளி கல்வியை குறிப்பது புத பகவான், உயர்கல்வியை குறிப்பது குரு பகவான். கிட்டத்தட்ட உயர்கல்வி நேரத்தில் ஒரு இளைஞனுடைய மனம் பார்த்தீங்கன்னா எல்லா விதத்திலும் ஒரு பக்குவப்பட்டிருக்கும். ஆனால் இளமை அப்படின்னு வரும்பொழுது அந்த பக்குவ நிலை இருக்குமானா கடினம்தான். அதை தாய் தந்தையர் தான் என்ன பண்ணணும்னா வழி நடத்தி ஆகணும். இப்போ இந்த இடத்துல பள்ளி கல்வியை குறிக்கக்கூடிய புத பகவானை வலுப்படுத்தணும்னா குழந்தைகளுக்கு சுக்கிரனை நீச்சப்படுத்தணும். நல்லா ஒரு விஷயம் புரிந்துக்கணும். இந்த சுக்கிரன் அப்படின்றது ஒரு குழந்தைக்கு எந்த காலகட்டத்தில் வரணும் அப்படின்னா திருமண வயதை எட்டியதற்கு பிறகுதான் சுக்கிரகாரகத்துவ விஷயத்தையே நம்ம அந்த குழந்தைகளுக்கு நிறைய கொடுக்கணும்.
ஆனா இளமை காலத்திலேயே நீங்க குழந்தைகளுக்கு வந்து சுகம் என்ற சுக்கிரனை கொடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா கல்வி நிலை என்பது குறையும்
குட்டி சுக்கிரன் குணத்தை கெடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கட்டாயமா. ஏன்னா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா புதன் வலுக்கக்கூடிய இடத்தில் சுக்கிரன் நீச்சம். கன்னி ராசியில புதன் உச்சம் அடைகிறாரு, அங்க சுக்கிரன் நீச்சம் அடைகிறாரு. சுக்கிரன் வலுத்திருக்கிற இடத்துல புதன் நீச்சம் அடைஞ்சிருவாரு. பொதுவா இன்னைக்கு நம்ம பார்த்த அத்தனை பெரிய மகான்களும் இளமையில வந்து பாத்தீங்கன்னா கல்வியில் உயர்ந்த மகான்கள் இளமையில் வந்து நிறைய சுகத்தை இழந்து கஷ்டப்பட்டு படிச்சவங்களா தான் இருப்பாங்க. இன்னைக்கு ஒரு IAS ஆகியிருக்காங்க, ஒரு டாக்டர் ஆகியிருக்காங்க, ஒரு பேரும் புகழும் அடைந்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய உடம்போ மனதோ சுகத்தை விரும்பாமல் இருந்தால் மட்டும்தான் இந்த புத பகவான் அவர்களுக்கு திளைத்திருக்க முடியும். அப்ப என்னன்னா இன்னைக்கு பெற்றோர்கள் பண்ணக்கூடிய தவறு என்னன்னா, குழந்தைகளுக்கு இயற்கையிலே என்ன பண்ணிடுறாங்கன்னா ஒரு ரூம் போட்டு கொடுத்துடுறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா பெட்டு, பஞ்சுமெத்தை, ஷோஃபா, ஏசி, நல்ல உணவுகள், இது போன்ற விஷயங்களை ஆரோக்கியமற்ற உணவுகள், உணவு கொடுக்கறத நான் தப்புன்னு சொல்லலை, ஆரோக்கியமற்ற உணவுகள் கொடுத்துட்றாங்க. அப்போ அந்த குழந்தையோடைய உடல் வந்து சகல வசதிகளையுமே தனிமையில் ஏற்படுத்தி இளமையில் கொடுக்கின்ற பொழுது, இளமைனா என்ன, 18 வயதுக்குள் கொடுக்கின்ற பொழுது அந்த குழந்தை வந்து கல்வி செல்வத்தில் குறைந்தே காணப்படும். அப்ப என்னன்னா அந்த சுகம் உடலுக்கு அதிகமாக அதிகமாக அந்த இடத்துல வந்து சுக்கிரன் வலுத்து புதன் நீச்சம் அடைவார். அப்போ அந்த குழந்தை என்ன பண்ணும்னா தனக்கு வந்து நல்ல ஒரு ஃபோன் காஸ்ட்லியா வேணுன்றதை பார்க்கும், தனக்கு ஒரு கார் காஸ்ட்லியா வேணுன்றதை கேட்கும், அதே போல அங்கேயும் இங்கேயும் தேட்டருக்கு போகணும், கேம் விளையாடணும் அப்படின்றத சொல்லுமே தவிர படிப்பும் நினைவு திறனும் இது குறைத்தே தீரும். ஆகையினால பெற்றோர்களாகிய நாம வளர்ந்திருக்கிறதுலையோ நாம பணக்காரர்களா இருக்கிறதுலையோ எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா ஒரு குழந்தை இளமையில் கற்கின்ற பொழுது அந்த குழந்தைக்கு அதிக சுகத்தை கொடுக்காமல் கல்விக்குரிய விஷயத்தை மட்டும் இலக்காக கொடுக்கின்ற குழந்தைகள் மட்டுமே பெரிய சாதனையாளர்களாக வருகிறது. ஆகையினால் அதுக்கு வந்து தூக்கம் வந்து அதிகமாக சுகம் கொடுக்கக்கூடிய விஷயத்தை நம்ம கொடுக்கவே கூடாது. நம்ம சொல்லுவார் இல்லையா, அப்துல் கலாம் ஐயா சொல்லுவார் இல்லையா, உன்னை வந்து உறங்க விடாமல் செய்வதுதான் உண்மையான கனவு.
கனவு.
நீ உறங்கும் பொழுது காண்றது கனவல்ல, நீ உறக்கம் இல்லாமல் காண்பதுதான் கனவுன்னு சொல்றாங்க இல்லையா. அப்போ இந்த கடினமான மனம் வேணும். நம்ம உடம்புல வந்து புத பகவான் வேலை செய்யணும்னாலே அதற்குரிய உணவு முறைகளும் அதற்கு உரிய சுற்றுப்புற சூழலும் தான் பாதுகாக்கும். பொதுவா நான் எப்போதுமே சொல்லுவேன், படிக்கிற இடத்துல கட்டில் போடக்கூடாதுன்னு சொல்லுவேன், படிக்கிற இடத்துல உணவு உண்ணக்கூடாதுன்னு சொல்லுவேன், படிக்கும் பொழுது ஸ்நாக்ஸ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவேன். இது எல்லாமே வந்து புத பகவானை நீச்சப்படுத்தக்கூடிய செயல்கள். உங்க குழந்தை வந்து படிக்கும் பொழுது படிக்கிற இடத்துலயே ஒரு டேபிள் போடுறீங்க, படிக்கிற இடத்துலயே ஒரு லைப்ரரி வைக்கிறீங்க, அங்கேயே தூங்குது, அங்கேயே வந்து சாப்பிடுறது, எல்லாமே அதே இடத்துல பண்ணுதுன்னா கண்டிப்பா நினைவு திறன் அந்த குழந்தைக்கு குறையும்.
அதே போல ஒரு வரவேற்பு அறை தன்னுடைய தாய் தந்தையர்களுடைய கண் முன்னாடி அந்த குழந்தை படிக்குதுன்னா அந்த குழந்தை மிக சிறப்பா படிக்கும். இந்த உயர்கல்வி நிலை வந்ததற்கு பிறகுதான் ஒரு குழந்தைக்கு நீங்க லைப்ரரியிலிருந்து தனியான ரூம் வரை எல்லாமே கொடுக்கணும். ஆனா பள்ளி கல்வியில உங்க கண்ணோட்டத்துல மட்டும்தான் உங்க குழந்தைகள் படிக்கிறத நீங்க கண்கூடாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக தந்தையுடைய உதவியோடு அந்த குழந்தை படித்தால் மிக சிறந்த அறிவாளியாக வருவதற்கான வாய்ப்பு உண்டு.
ஏன் சார்?
ஏன்னா இளமை அப்படின்றது புதன் காரகம், சூரியன் என்பது தந்தை காரகம். அப்ப இந்த இடத்துல வந்து தந்தையினுடைய அறிவுரை, தந்தையுடைய ஆசைகள் அந்த குழந்தைக்கு எந்த குழந்தைக்கு பூரணமா இருக்கிறதோ அந்த குழந்தை ஃபர்ஸ்ட் மார்க் தாமா. அப்போ தந்தை வந்து அதிகமாக குழந்தையுடைய கவனம் வந்து கல்வியில கவனம் எடுத்துக்கணும். ஆனா இப்ப ஆப்போசிட்டா தான் நடக்கும். அம்மாக்கள் தான் குழந்தையுடைய கல்வியில அதிகமா எடுத்துப்பாங்க. அம்மாக்கள் அப்படின்னு வரும்பொழுது என்ன ஆக மாட்டாங்கன்னா, குழந்தைகள் வந்து அந்த அளவுக்கு ஒரு சாதாரணமா ஒரு யதார்த்தம் அப்படின்னும் பொழுது அம்மாக்களுக்கு சொல்ல தெரியாது. பொதுவா வந்து அதே அம்மாக்கள் வந்து உயர்ந்த பதவியில் இருக்கிறாங்கன்னா அதை கட்டாயமா சொல்லுவாங்க. குழந்தை வந்து படிக்கிறதோட ரொம்ப கஷ்டப்படுது, சாப்பிட்டு தூங்குனா போதும் அப்படின்னு தான் அம்மாவுடைய மனம். ஆனா தந்தையுடைய மனம் வந்து அப்படி இருக்காது.
செல்லம்மா.
அவருடைய பட்ட கஷ்டங்கள் எல்லாம் குழந்தைக்கு வந்து நிறைய எடுத்து சொல்லுவார். ஆகையினால ஒரு குழந்தை வந்து தந்தையினுடைய கல்வி அறிவோடு தந்தையினுடைய அறிவுரையோடு எந்த குழந்தை இளமையிலேயே வளருகிறதோ அது மிக சிறப்பான நிலையை பெறும்.
அற்புதமா சொல்றீங்க சார். பாதி பிள்ளைங்க டியூஷன் டீச்சர் கிட்ட தான் சார் வளருதுங்க.
கட்டாயமாமா. இது ஏன் இந்த இடத்துல நான் சொல்ல வரேன்னா, இந்த புத பகவானை வந்து மேலும் வலுப்படுத்தக்கூடிய செயல் தந்தையிடம்தான் இருக்கிறது. ஏன்னா தந்தையிடம் இருந்துதான் அந்த உயிர் வருகிறது. அதனால் தந்தையுடைய ஆசை இருந்தாதான் அந்த குழந்தைகள் படிக்கும். இன்னைக்கும் குருகுல கல்வி முறையில் இருக்கக்கூடிய அத்தனை பள்ளிகளிலும் தாய் தந்தையருக்கு பாத பூஜை செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலை வைத்திருக்கிறார்கள். இதற்கு காரணம் என்னன்னா, படிக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளும் தேர்ச்சி பெற்று வாழ்க்கையில வளரணும் என்பதற்காக குருகுல கல்வி முறையில இது கட்டாயம். புரியுதுங்களா? அப்ப இந்த இடத்துல இன்னும் மிக முக்கியமான விஷயம் உணவு முறை. பொதுவா ஒரு குழந்தைகளுடைய உடம்புல வந்து மூளைத்திறனை குறிப்பவர் யார் அப்படின்னா சூரிய பகவான். இப்ப சூரிய பகவானை எதிர்க்கும் விதமான உணவுகள் கொடுக்கவே கூடாது. சூரிய பகவானை வந்து நீச்சப்படுத்தக்கூடிய உணவுகள் வந்து சனி பகவானுடைய உணவுகள். அப்ப என்னன்னா, இளமை காலத்தில் அதிகப்படியான எண்ணெயில் பொரித்த உணவுகள், ஐஸ்கிரீம், இது போன்ற உணவுகளை இரவு நேரத்தில் அசைவ உணவுகளை அதிகப்படுத்தும் பொழுது அந்த குழந்தைக்கு ஞாபக மறதி கன்ஃபார்ம். அந்த குழந்தை வந்து கண்டிப்பா அந்த உணவு முறையால நிச்சயமா என்ன ஆகும்னா, ஏன்னா பதப்படுத்தப்பட்ட அலங்காரமிக்க உணவுகள் சுக்கிரன், அதை சாப்பிட ஆரம்பிச்சிட்டாலே அந்த இடத்துல புதன் நீச்சம் ஆயிடுவாரு, சூரியனும் நீச்சம் அடைவாரு, வலுவடைய முடியாது. அதற்கு மாற்றாக என்ன பண்ணணும்னா, புதன் காரகத்துவ சம்பந்தப்பட்ட உணவுகளையும் சூரிய காரகத்துவ சம்பந்தப்பட்ட உணவுகளையும் கொடுக்கும் பொழுது அந்த குழந்தைகள் நல்லா படிக்கும். அப்ப சூரியன் புதன் இதற்குரிய உணவு என்னன்னா, புதன்னாலே பச்சை பச்சை கீரைகள், இது வந்து புதனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சூரியன்னா வந்து பாத்தீங்கன்னா ஆரஞ்சு பழம். உங்க குழந்தை வந்து கல்வியில மறதி அதிகமா இருக்குன்னா கீரை, உணவுக்கு பின் ஒரு ஆரஞ்சு பழமும் ஒரு வாழைப்பழம், இதை கரெக்டாக நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா, இது எப்போ கொடுக்கணும்னா தூங்குறதுக்கு முன்னாடி, புரியுதுங்களா? இது போன்ற சரியாக நீங்கள் கொடுக்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த குழந்தைக்கு ஆழ்ந்த தூக்கமும் இருக்கும். அதே சமயத்தில் காலையில நேரத்தில் எழுந்திருக்கிறத கண்கூடாக பார்ப்பீர்கள். அதே போல குழந்தை அமர்ந்து படிக்கும் பொழுது தர்ப்பை பாயில் அமர்ந்து படிக்க சொன்னால் ஞாபகத்திறன் எப்பொழுதுமே அதிகமாக இருக்கும். அதே போன்று எந்த குழந்தைக்கு ஞாபக சக்தி குறைவாக இருக்கிறதோ இவர்கள் யாரை வழிபடலாம் அப்படின்னா கும்பகோணத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கூத்தனூர் சரஸ்வதி தேவி. இவங்க பாத்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்திற்கு உரியவர். அஸ்வினி அப்படின்னாலே மூளை, அஸ்வினினாலே என்ன?
மூளை.
மூளை. அங்கதான் சூரியன் உச்சமடையுது. ஸோ இந்த தேவியை வழிபடும் பொழுது குழந்தை மூளைத்திறன்ல மிக சிறப்பாக வளருவார்கள். ஆகையினால் மறதி உள்ள குழந்தைகளை அஸ்வினி நட்சத்திரத்தில் இந்த கூத்தனூர் சரஸ்வதியை வழிபட வைப்பது மிக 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 சிறப்பான ஒன்று. அதே போல குழந்தைகளுக்கு எக்காரணத்தை முன்னிட்டும் படிக்கும் காலகட்டத்தில் நிறைய இப்போ வர கம்ப்ளைண்ட் ஃபோன் பார்க்கறது தான். இந்த ஃபோன் அப்படின்ற ஒரு விஷயம் ஆன்லைன் கிளாஸ் வரும்பொழுது அது இல்லாமல் இன்னைக்கு அந்த ஸ்மார்ட் கிளாஸை எடுக்க முடியாது. இருந்தாலும் அது போன்ற அடிக்ஷனிலிருந்து அவங்கள மேலும் வெளியே கொண்டு வருவதற்கு நம்மளுடைய தயிர் இருக்கு இல்லையா, தயிர்ல வெல்லம் கலந்து கொடுக்கின்ற பொழுது யார் கொடுக்கிறார்களோ அவருடைய அறிவுரைகளை அந்த குழந்தை அதிகம் கேட்கும். இப்ப இதை ஒரு அம்மா கொடுக்கறாங்க அப்படின்னா அந்த குழந்தை கல்வி அறிவுல ஒழுங்குபட்டு இருக்கிறத நம்மளால கண் கூட பார்க்க முடியும். ஸோ காலை நேர உணவு முடிவுக்கு பின் தயிர்ல வெல்லம் கலந்து, ஒயிட் சுகர் கிடையாது, வெல்லம், இதை கலந்து கொடுக்கின்ற பொழுது ஒரு ஸ்பூன் கொடுக்கும் பொழுது அந்த குழந்தை நன்றாக மாறுகிறத கண்கூடாக பார்ப்பீர்கள். ஆகையினால் கட்டாயமாக கல்வி செல்வம் மேம்படணும்னா உங்க குழந்தைகளுக்கு நீங்கள் சுகத்தை கொடுக்க கூடாது. ஒருவேளை கொடுத்து விட்டீர்கள் என்றால் நீங்க சொன்ன அந்த குட்டி சுக்கிரன் குடும்பத்தை கெடும்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, யாருக்கெல்லாம் இளமை திசையில சுக்கிரன் இருக்கிறதோ அவர்களெல்லாம் கல்வியில் நிச்சயமாக தடை ஏற்படும். கல்வியில தடை ஏற்படுத்தப்பட்ட நட்சத்திரங்கள் எது அப்படின்னு பார்த்தோம்னா புதனுடைய நட்சத்திரம் ஆயில்யம், கேட்டை, ரேவதி, இது மூன்றுக்குமே இளமையிலேயே சுக்கிரன் நெருங்குவதினால் கல்வியில தடுமாற்றம் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இவர்கள் எல்லாம் இந்த கூத்தனூர் சரஸ்வதியை வழிபட்டுடணும். அதற்கு அடுத்தபடியா பரணி, பூரம், பூராடம், இந்த மூன்று நட்சத்திரத்தில் யாராவது குழந்தைகள் இருந்தாலும் அவர்களுக்கும் கண்டிப்பா கல்வியில தடுமாற்றம் இருக்கும், நாட்டம் இருக்காது. இவர்களும் கூத்தனூர் சரஸ்வதியை வழிபடுவது மிக சிறந்தது. இதை ஃபாலோ பண்ணினாலே போதுமானதுமா.
அற்புதம் சார். எல்லா பெற்றோர்களுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய $1 மில்லியன் கொஸ்டின் என்ன அப்படின்னாக்க, பிள்ளைங்க படிக்கவே மாட்டேங்குது, சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்குது, எப்ப பாரு கேட்ஜெட்ஸே யூஸ் பண்ணுது. இதுதான் சார். இது மூன்றுக்குமே வந்து காரணம் நாம தாங்க. நம்முடைய வாழ்க்கை லைஃப் ஸ்டைல்ல வந்து சில மாற்றங்கள் கொண்டு வந்தாலே போதும், நம்ம குழந்தைகள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றம் வரும் அப்படின்னு அற்புதமான விளக்கம் எங்களுக்காகவே கொடுத்தீங்க சார். கோடானு கோடி நன்றிகள்.
வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கமா. நன்றி.
என்னங்க எவ்வளவு பயனுள்ள விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போடு நானும் சார் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.